Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது nandu gravy. nandu gravy பற்றி நம்ம சொல்லணும்னா உண்மையிலேயே நல்லா வந்து உடம்புக்கு சத்தானது தான். நம்ம வந்து அந்த நாட்டு நண்டு, வயல் நண்டு, ஆத்தோர நண்டு, ஸோ அந்த நண்டெல்லாம் வந்து நம்மளுக்கு அதெல்லாம் கிடச்சிதுன்னா நல்லா ஒரு இடி அடித்து நல்லா ரசமாகவும் அந்த மாதிரி வந்து நம்ம கார சாரமாலாம் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஸோ நண்டுனாலே பெரும்பாலும் வந்து நம்மளுக்கு அந்த சளிக்காகவே நம்ம சாப்பிடுவோம். அந்த சளிக்கு வந்து நல்லா வந்து கம்மியான மசாலா நான் போட்டு பண்ணலான்னு இருக்கேன். இப்போ அந்த கம்மியான மசாலாலாம் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you. நான் nandu gravy செய்ய போகிறேன். ஸோ nandu gravy வந்து நம்ம இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன். இது உள்ளே இருக்கிறதுலாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த பக்கம்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து குட்டி நண்டு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய நண்டு வந்து கொஞ்சம் சதையாக இருக்கும். நான் டேஸ்ட்டுக்காக நான் குட்டி நண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். நண்டு கிரேவிக்கு நான் தேவையான பொருட்கள் சொல்கிறேன். தக்காளி நான் வந்து 2 கிலோ எடுத்திருக்கனால ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன், சிறுவாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்தாலும் டேஸ்ட்டு தான். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. ஸோ பெரிய வெங்காயம் வந்து நான் ஒரு பெருசாக இருக்கிறது ஒரு 4 எடுத்திருக்கேன், சிறுவாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 4 நல்லா ஃபுல்லாக கீறி வச்சுருக்கேன். நண்டுக்கெலாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் ஃபுல்லாக கீறி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது வந்து நம்ம மசாலா ஐட்டம். இது எல்லாம் இஞ்சி பூண்டு வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஒன்றா கூட அரைச்சிக்கோங்க, நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 2 ஸ்பூனு, இஞ்சி வந்து ஒரு 3 ஸ்பூனு. எப்போவுமே இஞ்சி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அதனால் 3 ஸ்பூனு. தனியா 2 ஸ்பூனு, சோம்பு ஒரு 2 ஸ்பூனு, மிளகு ஒரு 3 ஸ்பூனு. இது வந்து எப்படின்னா நண்டு வந்து நம்ம எப்போவுமே ஹீட்டு, ஸோ அதற்காக நான் வந்து வெந்தயம் கொஞ்சமாக போடுறேன். அது வந்து இது டேஸ்ட்டுக்காகலாம் ஒன்றும் போடலை நான். அப்புறம் சீரகம் ஒரு 2 ஸ்பூனு. இது காஷ்மீர் மிளகா வந்து நான் ஒரு சும்மா ஒரு கலருக்காக ஒரு 5-6 இது எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். காஷ்மீர் மிளகா போடுறேன், தனியா, சோம்பு, சீரகம், மிளகு. நம்ம இப்போ தேங்காய் வந்து நான் வந்து ஒரு இவ்வளோ பீஸில் ஒரு 4-5 பல்லு குட்டி குட்டியாக சேர்த்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு 4 பதை இல்லை 5 பதை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக தான் நம்ம அரிஞ்சு போட்டுக்கலாம். இதில் நம்ம ஃபுல்லாக அரிஞ்சு போட்டுட்டு இதை நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கிங்க. அதுக்கப்புறம் வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கடாய் சூடான பிறகு நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் வந்து நான் ஒரு 50 கிராம் ஊற்றிருக்கேன். நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் நம்ம ஆயில் மேலே வந்தாலும் அந்த கிரேவி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் கொஞ்சம் அந்த கிரேவி நிறைய இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கடுகுலாம் போட வேண்டாம், கொஞ்சமாக சீரகம். சீரகம் போட்ட பிறகு கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் போட்ட பிறகு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ண பிறகு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம ஒரு 4 பச்சை மிளகாய் நான் கீரி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கீரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே முழுசாக கூட போட்டுக்கலாம். இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இப்படி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அரிஞ்சு போட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் தக்காளி நல்லா எல்லாமே ஃபுல்லாக வந்து வதங்கணும். இதெல்லாம் அப்படி அப்படியே அந்த பீஸ் பீஸாக இருக்கிறதுல நல்லா வந்து வதங்கணும். வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டோன்னா நல்லா அந்த பச்சை வாசம் போகணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். நான் வந்து ஒரு என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நான் அரைச்சி வச்சிருக்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் போடுறேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதிகமாக சாப்பிட்றதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்லோ பண்ணிக்கிட்டு அரைச்சி வச்சது நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிளகு சீரகம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நம்ம அந்த மிக்சியில் ஊற்றிட்டு அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே இது பண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பா வேணும்னா குழம்பா இது பண்ண, நான் கிரேவி தான் செய்கிறேன். குழம்புக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கலாம். நான் கிரேவிக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிறேன். ஆனால் இது பத்தாது, இன்னும் தண்ணி ஊற்றணும். இது நல்லா வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம்னா கொதிக்கணும். நல்லா கொதி வரும்போது நம்ம நண்டு போடணும். இது இன்னும் கூட கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் மொத்தமாக தண்ணி வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம நண்டு போட்டுக்கலாம். இதுலேயே உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கரண்டிட்டு நம்ம தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வந்தால் தான் நம்ம நண்டு போடணும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம இதெல்லாம் ஆயில்லாம் மேலே வந்திருக்கு. நம்ம கலரிட்டு நல்லா கலரிடுங்க. கலரிட்டு இப்போ நம்ம நண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிலாம் கொஞ்சம் நம்ம முழுகிற அளவுக்கு நம்ம அந்த கிரேவிலாம் மேலே கொஞ்சம் அப்படியே பரவுன மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த மசாலாலாம் இந்த நண்டில் கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்கும். நண்டு கொஞ்சம் நல்லா பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம நண்டு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். ரொம்ப நேரம்லாம் நம்ம வேகணும்னு கிடையாது. நல்லா வந்து இப்போ கிரேவிலாம் நல்லா அது நண்டு மேலே நல்லா வந்து கிரேவிலாம் இப்படி முழுகிற அளவுக்கு நம்ம வச்சுட்டோன்னா நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லாவே வந்து கிரேவிலாம் நல்லாவே பதம் மாறிடுச்சு. நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். Nandu gravy ready.